ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாலு. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஒரு வட்டத்தை ஒரு கோடு இரு புள்ளிகளுக்கு மேல் வெட்டாது என நிறுவுக. ஃபர்ஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வட்டம் அப்படின்னும் போது அதில் ஒரு கோடு போட்டாங்கன்னா ரெண்டு இடத்துல மட்டும்தான் வெட்டும், சரிங்களா? அதே இப்படி மேலே வந்து டச் பண்ண மாதிரி போச்சுன்னா அதை வந்து தொடுகோடுன்னு சொல்லுவோம். ஸோ ஒரு வட்டத்தை வந்து ஒரு புள்ளின்னும் போது ஒரு இடத்துல வெட்டும், அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல வெட்டும், சரிங்களா? அதுக்கு மேற்கொண்டு இது வெட்டவே வெட்டாது. ஸோ இதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போது ஒரு வட்டம் இருக்குது. இப்போ கோடு போடும்போது ரெண்டு இடத்துல வெட்டுது பார்த்தீங்களா? இதை வந்து எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். வட்டம் போது வர்க்கத்தில் வரும். ஸோ ஸ்கொயர், அப்போது x square plus y square அதனுடைய வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியுது, அதனுடைய தொலைவு. அதை வந்து ஆர், அதாவது ஆர் ஸ்கொயர் அப்படின்னு எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? இப்போது வட்டத்துக்கான சமன்பாடு நம்ம எடுத்துட்டோம். இதே போல் இந்த கோட்டுக்கான சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா? அதை வந்து y equal mx plus c அப்படின்னு எடுக்க போகிறோம் ஃபார்முலா படி, சரிங்களா? இது வந்து கோட்டோட சமன்பாடு, ஓகேங்களா? இப்போ இதை வந்து ஒன்று சமன்பாடு ஒன்று எடுத்துக்க போகிறோம், இது சமன்பாடு ரெண்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ சமன்பாடு ரெண்டு பார்த்தீங்கன்னா y equal mx plus c இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேல்யூனேஷனை சமன்பாடு ஒன்றில் அப்ளை பண்ண போகிறோம். அப்போது ரெண்டை ஒன்றில் பிரதியிட, சரிங்களா? அப்போ ஒன்று போட்டு வட்டம் போட்டாவே அது சமன்பாடு அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அப்போது x square plus y square equal r square. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய்னோட வேல்யூ இந்த சமன்பாடு அப்ளை பண்ணலாம். Mx plus c whole square equal r square, சரிங்களா? இப்போது இது ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு a plus b whole square ஃபார்மேஷனில் இருக்குது. அப்போ a plus b whole square ஃபார்மேஷன்னா a square plus b square plus two ab, ஓகேங்களா? இந்த ஃபார்மேஷன் படி சேஞ்ச் பண்ணும்போது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே ஏன்ற தேவையில்ல எம்எக்ஸ் இருக்குது. அப்போது mx square plus c square plus two into ஏனோட ஃபார்மேஷனில் MX இருக்குது, பினோட ஃபார்மேஷனில் சி இருக்குது, சரிங்களா? Into c equal r square. Next step பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஸ்கொயர் வந்து எம்முக்கும் வரும் எக்ஸுக்கும் வரும். அப்போது m square into x square plus c square plus two mxc இருக்குது, அப்படி தான் வரும். Two mxc equal r square, ஓகேங்களா? இப்போ ஏதாவது காமன் எடுக்க முடியுமான்னு பார்த்தா இப்போ இங்கேயும் இங்கேயும் எக்ஸ் இருக்குது, அப்போ இந்த டைம் வெளியே எடுக்க முடியும். எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு உள்ள இருக்கும் ஒன் ப்ளஸ் எம் ஸ்கொயர் இருக்கும், ப்ளஸ் ஃபார்முலேஷன் படி இந்த பக்கம் எழுதும் போது டூ சிஎம்எக்ஸ்னு வரும், ப்ளஸ் சி ஸ்கொயர், அதாவது எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸு மாறிலி அப்படின்னு எழுதியிருக்கோம், சரிங்களா? அப்போது இதை சமன்பாடு வடிவத்துக்கு மாற்றணும். அப்போ இந்த பக்கம் ஆர் ஸ்கொயர் ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸில் இருக்குது, அப்போ மைனஸில் வரும். அப்போது one plus M X sorry M square into x square plus two C M X plus c square minus r square equal zero. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா இது இருபடி சமன்பாடு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. என்பது ஒரு இருபடி சமன்பாடு ஆகும். Therefore இந்த சமன்பாட்டிற்கு இரு தீர்வுகள் மட்டுமே பெற்றிருக்கும். ஓகேங்களா? இது ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.